இன்னைக்கு மைக்க பிடிச்சா எந்த அளவுக்கு சீப் பாலிடிக்ஸ். Annamalai அவர்கள் இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல சொன்ன மாதிரி இந்த திமுக ஆட்சியில 4.5 வருஷம் ஆட்சியில அவங்க ஏதாவது அவங்களால 4.5 வருஷம் ஒரு நாட்டை ஆண்டு இருக்கோமே, 5 லட்சம் கோடி கடன் வாங்கி அது என்ன 5 வருஷத்துல என்ன சாதனைகள் பண்ணோன்ற சொல்ல வக்கில்லாத ஒரு நாக்கு இன்னைக்கு மைக்க பிடிச்சா இதுதானே பேச முடியும். ராஜீவ் காந்தி அவர்கள், திமுக சேர்ந்த ராஜீவ் காந்தி அவர்கள் இன்னைக்கு பகிரங்கமா நான் வந்து அதை கண்டனம் பண்றேன். என்ன பேசியிருக்காருன்னா, அன்லாஃபுல் ரவுடி Modi. எந்த அளவுக்கு இதுக்கு ராஜீவ் காந்தி அவர்கள் மோடிஜி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் பகிரங்கமா. இல்லாட்டி he will be அங்க இருக்க போலீஸ்காரங்க எல்லாம் என்ன பண்றாங்க, காவல்துறை. நான் கேட்கிறேன், ஜெயபாலன் அவர்கள் பேசும்போதும் ராஜீவ் காந்தி அவர்கள் இந்த மாதிரி பகிரங்கமா ஒரு நாட்டோட பிரதமர் India வை முன்னேற்றி 4வது இடம் மோடிஜி ஆட்சிக்கு வந்தப்போ முதல்ல India was 11th largest economy, 11வது பொசிஷன்ல இருந்த உலக இடத்துல எக்கானமில பொருளாதாரத்துல. இன்னைக்கு 4வது இடத்துல பொருளாதாரத்துல இருக்கும் உலக அளவுல India. அந்த அளவு வளர்ச்சி கொடுத்த ஒரு பிரதமரை பார்த்து துளி கூட மரியாதை இல்லாம நாக்குல நரம்பே இல்லாம அன்லாஃபுல் ரவுடி Modi ன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எவன் அதிகாரம் கொடுத்தா? கிஸ்னே ஆப்கோ அதிகார் தியா Modi ஜி கோ ரவுடி போல்னே கா? Rajiv Gandhi, DMK Rajiv Gandhi must be arrested. Arrested. What is police doing there?